அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றையிலிருந்து நாம் பார்க்க தொடங்கிய ஒரு பாடம் என்னன்னு சொன்னா, துகள்களாலான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம், Motion of system of particles and rigid bodies. இப்போ இந்த இரண்டாவது ரவுண்ட்ல எட்டாவது கேள்வி இந்த பாடத்துல நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இருநூறு சென்டிமீட்டர் நீளமும் ஐநூறு கிராம் நிறையும் கொண்டதொரு சீரான தண்டு படத்தில் காட்டப்பட்டவாறு இல்லையா, இதான் படம் சரியா. அதன் குறியீட்டில் வைக்கப்பட்ட கூர்முனையில், இந்த இல்லையா, இதுதான் கூர்முனை. எங்க இருக்கு? ஜீரோல இருந்து தள்ளி நாற்பதாவது சென்டிமீட்டர் இருக்கு. மொத்தம் இருநூறு சென்டிமீட்டர், அதுல நாற்பதாவது சென்டிமீட்டர்ல இந்த கூர்முனை வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஆப்புன்னு கூட தமிழ்ல சொல்லலாம் சரியா. சோ சமநிலையில் அமைகிறது. இருபது சென்டிமீட்டர் தொலைவில் இரண்டு கிலோகிராம் நிறை ஒன்றும் எம் நிறை கொண்ட மற்றொரு நிறை நூத்தி அறுபது சென்டிமீட்டர் குறியீட்டில் தண்டிலிருந்து தொங்க விடப்பட்டுள்ளன. இல்லையா? இருபதாவது சென்டிமீட்டர்ல ஒரு ரெண்டு கிலோகிராம், நூற்றி அறுபதாவது சென்டிமீட்டர்ல ஒரு எம் கிலோகிராம். எம் கிலோகிராம் எவ்வளவு சார்? அதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம் சரியா. சம தொங்க விடப்பட்டுள்ளது. தண்டானது சமநிலையில், ஆங்கிலத்துல ஈக்விலிபிரியம்னு சொல்லுவோம், சமநிலையில் அமைவதற்கான எம்மின் மதிப்பை கண்டறிக. நான் சொன்னேன் இல்லையா, எம்மினுடைய மதிப்பை தான் கண்டுபிடிக்க போறோம். புவியீர்ப்பு முடுக்கம் வந்து ஒன்பது புள்ளி எட்டு. ஆனா இந்த கணக்குல கொஞ்சம் ஈஸியா இருக்கணுங்கிறதுக்காக பத்து மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அதை கூட நம்ம பயன்படுத்த மாட்டோம், அது வேற விஷயம். சரி, பார்க்கலாமா? அப்ப நமக்கு நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. One by two K G, one by three K G, one by six K G, one by பன்னிரெண்டு கேஜி அப்படின்னு நாலு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படம் வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம இந்த கணக்கை சால்வ் பண்றதுக்காக இன்னும் கொஞ்சம் விளக்கமான முறையில் இந்த படத்தை இன்னொரு முறை வரையலாம். சரி, முதல்ல தண்டின் நிறை வந்து ஐநூறு கிராம், அதாவது ஜீரோ புள்ளி அஞ்சு கிலோகிராம். இது வந்து ஒவ்வொரு பொருளுக்குமே நம்ம வந்து நிறை மையம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா. சோ அதே அந்த அடிப்படையில இந்த தண்டினுடைய மொத்த நிறை இந்த அரை கிலோ இருக்கு இல்லையா, அது எந்த இடத்துல சார் அதனுடைய நிறை மையம் இருக்கும்? சென்டர் ஆஃப் மாஸ் ஆங்கிலத்துல சொல்லுவோம். கரெக்டா மத்தியில இருக்கும், நூறாவது சென்டிமீட்டர்ல இருக்கும் இல்லையா. சரி, ஓகே. அப்ப நம்ம இந்த கொஞ்சம் விரிவாக்கப்பட்ட படம் இந்த இல்லையா, ஜீரோவில இருந்து இருநூறு சென்டிமீட்டர் வரைக்கும் அந்த தண்டு இருக்கு. அதுல இருபதாவது சென்டிமீட்டர்ல ரெண்டு கிலோகிராம் தங்கோட்டாச்சு. நாற்பதாவது சென்டிமீட்டர்ல அந்த கூர்முனை இருக்கிறது. இன்னும் அறுபது சென்டிமீட்டர் தள்ளி, அதாவது மொத்தத்துக்கு சைபர் இருபது நாற்பது நூறு இருக்கு இல்லையா, அதுல வந்து மையப்புள்ளி இருக்கிறது. இந்த மையப்புள்ளியில் தான் தண்டினுடைய நிறை அரை கிலோ என்பது மையம் கொள்ளும். சரி, அப்புறம் நூத்தி எழுபதாவது சென்டிமீட்டர், இந்த ஜீரோல இருந்து நூத்தி எழுபது சென்டிமீட்டர்ல எம்ங்கிற ரெண்டாவது மாசம் இருக்கும். சரி, இப்போ இது டூ ஹண்ட்ரட் கிடையாது. அடுத்த ரெண்டு. சரி, இப்ப நமக்கு சமநிலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சமநிலைங்கிற நிலையில பார்த்தோம்னு சொன்னா இந்த டோங்கிறத நம்ம டார்க், அதாவது திருப்பு விசை அப்படின்னு சொல்லுவோம். திருப்பு விசைன்னு போட்டு என்னமோ ஏசி டபிள்யூ சி டபிள்யூ கொடுத்துருக்காது என்ன சார்? வேற ஒன்றும் கிடையாது. சிடபிள்யூனா கிளாக் வைஸ், ஏசிடபிள்யூனா ஆன்டி கிளாக் வைஸ்.
கிளாக் வைஸ் என்ன அர்த்தம்? கடிகாரம் சுற்றுகிற திசை. ஆன்டி கிளாக் வைஸ்னா அதற்கு எதிர் திசை, கடிகாரம் சுற்றுக்கு எதிர் திசை. இப்போ இதுதானே கூர்முனை. இதுக்கு இந்த பக்கம் இந்த டூ கிலோகிராம் இருக்கு இல்லையா, இது வந்து இப்படி கீழ் நோக்கி இழுக்கும். சரியா? இப்படி இழுக்கும் போது அந்த மொமெண்ட் வந்து இப்படி போகும். இதுதான் ஆன்டி கிளாக் வைஸ் கடிகார சுற்று. அப்போ இடது பக்கம் இருக்கிறது வந்து ஆன்டி கிளாக் வைஸ், இந்த பக்கம் இருக்கிறது இருக்கும் இல்லையா, இது வந்து வலது இப்படி சுற்று, இப்படி சுற்று, இது வந்து கடிகார சுற்று கிளாக் வைஸ். சரி, இந்த கிளாக் வைஸா இருந்தாலும் சரி ஆன்டி கிளாக் வைஸா இருந்தாலும் திருப்பு விசைக்கு ஃபார்முலா என்ன sir? Force into perpendicular distance, விசை இன்ட்டு குத்து தூரம். இந்த இடத்துல விசைனா என்ன? ஃபோர்ஸ். விசைனா என்ன சார்? இந்த இடத்துல வெயிட்டை தொங்க விட்டுருக்கோம், அது கீழ் நோக்கி தொங்குது, அதனால அந்த எடை தான் அந்த விசை. சரியா? எடை தான் அந்த விசை. அப்போ இடது பக்கம் எல்ஹெச்எஸ், இந்த இந்த கூர்முனைக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னு சொன்னா தொலைவு இன்ட்டு எடை, அதான் திருப்பு விசை. எடை இன்ட்டு தொலைவு, எப்படி சொன்னாலும் ஒன்று தானே. சரி, நம்ம மேக்னிடியூடை பொறுத்த அளவில் வெக்டார்னு பார்த்தோம்னா இதுவும் ரெண்டுமே பெருக்கலும் சேம்னு சொல்ல முடியாது, அது ஒரு பக்கம் இருக்குது. சரி, இந்த தொலைவு வந்து எவ்வளவு சார்? இருபது சென்டிமீட்டர். இந்த இல்லையா, இங்க இருந்து இருபது சென்டிமீட்டர், இது நாற்பதாவது சென்டிமீட்டர், இது இருபது, பாக்கி உள்ள இருபது சென்டிமீட்டர். இருபது சென்டிமீட்டர் இன்ட்டு ரெண்டு கிலோகிராம் இன்ட்டு ஜி. எடைனா எம்ஜி தானே, mass into acceleration due to gravity, நிறை இன்ட்டு புவியீர்ப்பு முடுக்கம். ஸோ இருபது இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஜி, இதுதான் இடது பக்கம் உள்ள மொத்த திருப்பு விசை. வலது பக்கம் எவ்வளவு சார் இருக்கும்? வலது பக்கம் இந்த எம் இருக்கு, அவ்வளவுதானே சார். எம் மட்டுமல்ல, இந்த தண்டினுடைய நிறை நூறாவது சென்டிமீட்டரில் மையம் கொள்ளுகிறது, அதற்கு ஒரு திருப்பு விசை போடணும், போட வேண்டும். அது எவ்வளவு சார்? இந்த இல்லையா, இந்த கூர்முனைக்கும் இதுக்கும் இடையில உள்ள டிஸ்டன்ஸ், இது நாற்பதுல இருக்கு, இது நூறுல இருக்கு, அப்ப அறுபது சென்டிமீட்டர். எடை எவ்வளவு சார்? அரை கிலோ, ஐநூறு கிராம். அப்போ இன்ட்டு ஜீரோ புள்ளி அஞ்சு, எம்ஜிங்கிறதுனால ஜி ஆலையும் பெருக்கணும். பிளஸ் இந்த இருக்கு நூத்தி இருபதாவது சென்டிமீட்டர், நூத்தி இருபது இந்த இன்ட்டு எம், இந்த எம் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். எம் இன்ட்டு ஜி புவியீர்ப்பு முடுக்கம். அப்ப இது ரெண்டும் சமம் இல்லையா? டார்க் திருப்பு விசை கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில் is equal to திருப்பு விசை கடிகார சுற்று திசையில். அப்ப எல்ஹெச்எஸ்ல எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான். ஸோ இருபது இன்ட்டு ரெண்டு into G is equal to அறுபது இன்ட்டு புள்ளி அஞ்சு ஜி பிளஸ் நூத்தி இருபது M G. G dividing throughout by G, G ஆல மொத்தமாக வகுத்துட்டுனா இந்த ஜி போயிடும், இந்த ஜி போயிடும், இந்த ஜி போயிடும். சரியா? அப்போ that is equal இருபது இன்ட்டு ரெண்டு நாற்பது, அறுபது இன்ட்டு புள்ளி அஞ்சு முப்பது பிளஸ் நூத்தி இருபது இன்ட்டு எம், அவ்வளோதான் கணக்கு. இப்போ என்ன செய்யலாம்? நமக்கு என்ன சார் வேணும்? எம் வேணும். அப்போ நூத்தி இருபது எம் எங்க வச்சுக்கோங்க, முப்பது அந்த சைடு கொண்டு போயிரு. நூத்தி இருபது எம் is equal to நாற்பது மைனஸ் முப்பது is equal to பத்து. அப்போ எம் எவ்வளவு சார்? வெரி சிம்பிள், பத்து டிவைடட் பை நூத்தி இருபது, that is equal to what? ஒன்று பை பன்னிரெண்டு கிலோகிராம்.
M is equal to ஒன்று பை பன்னிரெண்டு, அதனுடைய அலகு வந்து கிலோகிராம். ஓகே, ஸோ ஆக நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகளில் நான்காவது தெரிவு, நான்காவது ஆப்ஷன், நான்காவது விடை ஒன்று பை பன்னிரெண்டு kilogram. M is equal to one by twelve K G, ஒன்று பை பன்னெண்டு கேஜி என்பது சரியான விடை. நான்காவது விடை சரியான விடை. சரியா? இந்த கேள்வி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நம்ம அடுத்த காணொலியில இதே பாடத்துல என்ன பாடம் சார் இது? துகள்களான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம் அப்படிங்கிற அந்த பாடத்துல வேறு ஒரு கேள்வி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.